வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து மகேந்திரா 595 டர்போ டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 595 turbo tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 75% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி. இந்த மகேந்திரா 595 டர்போ டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டியினுடைய ஃப்ரண்ட் வியூ எல்லாமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே நல்ல பட்டனோட இருக்குதுங்க. பேக் டயரும் ரெண்டு டயரும் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 50 HP power கொண்ட வண்டிங்க. பிடிஓ வந்து 540 அப்படின்னு சொல்ல இங்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. நல்லா high speed PTO power speed கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் பணிகளுக்கு ரொம்பவுமே சூப்பராக ஃபினிஷிங் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 595 டர்போ டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 595 டர்போ டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டாப்பெல்லாம் பார்த்துங்க, முன்னாடி ஸ்டே பைப்பெல்லாம் கொடுத்து நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. கூண்டு துணி கூட இப்போ தான் புதுசாக தைச்சிருக்கிறாங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நல்லா தரமான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டுக்குரிய மகேந்திரா 595 டர்போ டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸ் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங் மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 595 DI turbo டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.